வணக்கம். இந்த வீடியோவில் polity வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த் ஸ்டாண்டர்டில் இருக்கக்கூடிய பன்முக தன்மையினை அறிவோம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு டாபிக் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆறு ஏழு பக்கம் இருக்கும். ஸோ இது எல்லாமே ஸ்கூல் புக்லேருந்து நம்ம எடுத்தது தான். என்ன அப்படின்னா நம்ம பாயிண்ட்ஸாக கொடுத்துருக்கோம். ஸோ எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் நமக்கு எந்த மாதிரியான முக்கியமான பாயிண்ட்ஸோ அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இம்பார்ட்டன்ஸ் சொல்லி கொடுப்போம். ஸோ ஃப்ரீ டைமில் என்ன பண்ணுங்க அப்படின்னு சொன்னால் இந்த வீடியோ பாருங்கள். ஏன்னா நிறைய பேர் வந்து polity வந்து நிறையா படிப்போம், லெவன்த் டுவெல்த்லாம் படிப்போம். ஆனால் ஆறுலேருந்து பத்து வரையத்தில் இம்பார்ட்டன்ட் கொடுக்கறதில்ல. ஸோ அதுலேருந்து நமக்கு கொஸ்டின்ஸ் வந்து கேட்பாங்க, முக்கியமான கொஸ்டின்ஸ்லாம் இருக்குது. சரி, ஓகே. இப்போ ஃபஸ்ட்டு வந்து இந்தியாவில் பன்முகத்தன்மை அப்படிங்கிறத என்ன கொடுத்துருக்காங்க. ஸோ ஆறாம் வகுப்பு அப்படிங்கிறதுனால ஒரு ஸ்கூல் பிள்ளைங்களுக்கு, சின்ன பிள்ளைங்களுக்கு எப்படி கொடுத்துருக்கணுமோ அதே அடிப்படையில் தான் கொடுத்துருப்பாங்க. ஸோ முக்கியமான பாயிண்ட்ஸ்லாம் நம்ம தொகுத்து கரெக்டாக கொடுத்துருக்கோம். ஸோ அப்படியே வந்து ஹெட்செட் போட்டு அப்படியே கேளுங்க. இந்தியா வந்து ஏறத்தாழ ஐயாயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்த நாகரிகத்தின் தாயாக விளங்குகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ஐயாயிரம் ஆண்டுகள் பழமையான ஒரு நாகரிகம் அப்படின்னா நமக்கு எதுக்கு ஞாபகம் வரணும் அப்படின்னா சிந்து சமவெளி நாகரிகம் நம்ம படிச்சிருப்போம். நம்மளோட இந்தியாவில் மிக பழமையான ஒரு நகர நாகரிகம் அப்படின்னு சொல்லக்கூடியது சிந்துவெளி நாகரிகம் அப்படின்னு சொல்லி வரிப்போம். ஐயாயிரம் ஆண்டுகள் பழமையானது அப்படின்னு சொல்லுவோம். அது ஏறத்தாழ ஐயாயிரம் ஆண்டுகள். ஒரு சில புத்தகத்தில் வந்து நாலாயிரத்தி எழுநூறு ஆண்டுகள் முற்பட்ட ஒரு காலம் சிந்து சமவெளி காலம் அப்படின்னு கூட கொடுத்துருப்பாங்க. ஸோ ஏறத்தாழ ஐயாயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஒரு நாகரிகத்தின் தாயாக விளங்குகிறது. ஸோ இந்தியாவில் காணப்பட்ட பல்வேறு வளங்களால் ஈர்க்கப்பட்டு உலகின் பல்வேறு பகுதியிலிருந்து பல்வேறு இன மக்கள் வந்தாங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய இயற்கை வளங்கள்னால என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஈர்க்கப்பட்டு பல்வேறு இன மக்கள் வந்தாங்க. சிலர் வந்து உள்ளூர் மக்களுடன் சேர்ந்து வணிகம் செஞ்சாங்க. மற்றவர்கள் வந்து எப்படி இருப்பாங்க அப்படின்னா சிலர் வந்து படையெடுப்பு காரணமாக இந்தியாவுக்கு வந்தாங்க. அப்போ பிற நாடுகளில் வந்து படையெடுப்பின் காரணமாக அகதிகளாக கூட வந்திருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க எப்படி வந்திருப்பாங்க? ஒன்று நில வழியாக வந்திருப்பாங்க, அல்லது கடல் வழி நீர் வழியாக வந்திருப்பாங்க. இப்படி இந்த இரண்டு முறைகளை பயன்படுத்தி என்ன பண்ணுறாங்க, இந்தியாவுக்கு இடம்பெயர்றாங்க. ஸோ அப்போ இந்தியாவிற்கு வந்த இனங்கள் யார் அப்படின்னு பார்க்கும்பொழுது நிறைய இனங்கள் வந்திருக்காங்க. நம்ம சிந்து சமவெளி நாகரிகத்திலே படிச்சிருப்போம். என்ன படிச்சிருப்போம் அப்படின்னா இந்த நாகரிகத்தை உருவாக்கியவர்கள் யார் அப்படிங்கிறது ஒரு கொஸ்டின்ஸ் மார்க் வைப்பாங்க. அதில் வந்து திராவிடர்கள், நீக்ரோய்டுகள், ஆரியர்கள், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஆஸ்ட்ராய்டுகள், ஆரியர்கள் கூட பின்னாடி தான் வந்திருப்பாங்க. ஸோ ஆல்ஃபைன்கள், மங்கோலியர்கள், இப்படி நிறையா சொல்லியிருப்பாங்க. இப்போ வந்து மங்கோலியர்கள் அப்படின்னு பார்க்கும்போது சிந்து சமவெளி நாகரிகத்தில் வந்து அங்கே வாழ்ந்த மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா முண்டாசெல்லாம் அணிஞ்சிருப்பாங்க. அப்போ மங்கோலியர்கள் வந்து அதை மாதிரி பயன்படுத்துறதுனால மங்கோலிய இனத்தவர்கள் அங்கே இருந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் எந்த இனம் உருவானுச்சு அங்கே, அந்த எந்த இனம் வந்து நான் சிந்து சமவெளி நாகரிகத்தை உருவாக்குனது அப்படிங்கிற ஒரு ஒரு சரியான ஒரு ஆய்வு வந்து ஐ மீன் சரியான ப்ரூஃப் வந்து கிடைக்கல. அதனால் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா பல்வேறு அறிஞர்கள் வந்து திராவிடர்கள் தான் உருவாக்குனாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பேச்சு இருக்குது. அப்போ அங்கே உள்ள எழுத்து முறைகள் வந்து நம்ம புரிஞ்சாதான் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். ஸோ அதே மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா திராவிடர்கள், நீக்ரோய்டுகள், ஆரியர்கள், ஆல்ஃபைன்கள், மங்கோலியர்கள் போன்ற இனத்தவர்கள்லாம் வந்து இந்தியாவுக்கு வந்திருக்காங்க. ஸோ இவங்க வந்து நவீன இனத்தவரின் ஒரு பகுதியாக இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, ஓகே. அப்போ பிற நாடுகள்லேருந்து தான் வந்து இந்தியாவுக்கு வந்தாங்களா அப்படிலாம் கிடையாது. இந்தியாவிலிருந்து பல்வேறு பகுதிகளுக்கு சென்று தங்கினாங்க. இங்கேருந்து பல்வேறு பகுதிகளுக்கு பல நாடுகளுக்கு மக்கள் சென்றாங்க. ஸோ இதுதான் வந்து இந்தியாவில் பன்முகத்தன்மை வந்து மேலோங்கி இருக்க காரணம் அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட்டு இன்ட்ரோவில் கொடுத்துருக்காங்க. சும்மா ஜஸ்ட் அப்படியே நீங்கள் அப்படியே காதில் வாங்கிட்டே வாங்க, ஏன்னா ஒரு சில கொஸ்டின்ஸ் தான் முக்கியமாக இருக்கும், ஸ்கிப் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. சரி, ஓகே. நில அமைப்புகள் மற்றும் வாழ்வியல் முறைகளின் பன்முகத்தன்மை எப்படி இருக்குது? இப்போ நமக்கு கண்டம் எனப்படுவது ஸ்கூல் புக்கில் கொடுத்துட்டு அப்படியே கொடுத்துருக்காங்க கண்டம். அப்போ கண்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஆல் ஓவரா உலகத்தில் ஏழு கண்டங்கள் இருக்குது அப்படின்னு படிச்சிருப்போம். சரிங்களா? ஜாகிரஃபி வரும்போது கிளியராக படிக்கலாம். அது பாஞ்சியானா என்ன, பாந்தலசானா என்ன, எப்படி கண்டம் உருவானுச்சு அப்படிங்கிறத பற்றி எல்லாம் படிக்கலாம். ஸோ அப்போ கண்டம் அப்படின்னா என்ன சொல்லுவோம் அப்படின்னா ஏழு கண்டம் இருக்குது. அதில் மிகப்பெரிய கண்டம் ஆசிய கண்டம். ஆசிய கண்டத்தில் நம்ம இந்தியா இருக்குது. ஓகே, அப்போ நம்ம கண்டம்னா என்ன? மலைகள், பீடபூமிகள், சமவெளிகள், ஆறுகள், கடல்கள், பள்ளத்தாக்குகள் போன்ற பல்வேறு இயற்கை பிரிவுகள் மற்றும் காலநிலைகளை கொண்ட மிக பரந்த ஒரு நிலப்பரப்பு, அதுதான் கண்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இவ் அனைத்தையும் இந்தியா பெற்றிருப்பதால் இந்தியா வந்து துணைக்கண்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது காலநிலை இருக்கும், வளங்கள் இருக்குது, ஸோ இயற்கை சூழ்நிலை, வானிலை எல்லாமே இருக்கும். இது நம்ம வந்து ஜாகிரபி ஃபர்ஸ்ட் லெசன்லேயே கொடுத்துருப்பாங்க. அப்போ இந்தியா துணைக்கண்டம் என்று அழைக்கப்படுகிறது. அப்போ இதுவும் ஒரு கொஸ்டின்ஸ் தான். இந்தியா வந்து துணைக்கண்டங்கள் அப்படின்னா எத்தனை நாடுகளோடு சேர்ந்து துணைக்கண்டங்கள் அப்படின்னா ஏழு நாடுகள் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். அது என்ன நாடுகள் அப்படின்னு சொல்லி நம்ம கொடுத்துருக்கேன். இந்த டேட்டா வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஆறாம் வகுப்பு ஸ்கூல் புக்கில் இருக்காது. அப்போ ஒரு சில பாயிண்ட்ஸை எக்ஸ்ட்ரா கொடுக்கும்பொழுது நோட் பண்ணி வச்சுங்க. அப்போ இந்திய துணைக்கண்டத்தில் உள்ள நாடுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் ஏழு நாடுகள். என்னென்ன அப்படின்னா இந்தியா, பாகிஸ்தான், இலங்கை, நேபாளம், பூடான், பங்களாதேஷ், மியான்மர். அப்போ இந்தியா, இது டாப்பில் இருக்கக்கூடியது இந்தியா, பாகிஸ்தான், அதுக்கப்புறம் ஒரு சென்ட்ரலாக வந்து நேபாளம், பூடான் இருக்குது, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பங்களாதேஷ் இருக்குது, மியான்மர் இருக்குது, கீழே இலங்கை இருக்குது. அப்போ ஏழு நாடுகள் சேர்ந்து இந்தியா வந்து துணை கண்டமாக இருக்குது. சரிங்களா? இந்த இடத்துல வந்து சீனாவை சேர்த்துக்கூடாது. ஸோ ஏழு கண்டங்கள். நம்ம வந்து ஜாகிரபி ஃபஸ்ட் கிளாஸில் படிக்கும்பொழுது இந்த ஏழுங்கிற ஒரு நம்பர் வந்து ரொம்ப முக்கியமான நம்பராக நம்ம வந்து பார்ப்போம். ஸோ அதில் படிக்கும்பொழுது சேர்த்து படிச்சுக்கலாம், ஒரு ரிவிஷனுக்கு பயன்படுத்திங்க. அப்போ இந்தியா வந்து பார்த்தீங்கன்னா துணைக்கண்டம்னு அழைக்கிறாங்க. அந்த துணைக்கண்டத்தில் இந்தியா துணைக்கண்டம், அந்த துணைக்கண்டத்தில் மொத்தம் எத்தனை நாடுகள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் ஏழு நாடுகள் இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சு வச்சுக்கணும். ஓகே, அடுத்தது நாட்டின் பல்வேறு நில அமைப்புகளில் வாழும் மக்களின் மீது தாக்கத்தை ஏற்படுத்துகின்றது. சரி, ஓகே. ஒரு பகுதியின் பொருளாதார நடவடிக்கைகளை அதன் நிலவியல் மற்றும் காலநிலை கூறுகள் தான் தீர்மானிக்குது. ஓகேவா? அது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அப்போ ஒவ்வொரு பகுதியிலும் இருக்கக்கூடிய காலநிலையை பொறுத்து தான் அந்த ஏரியா வந்து நமக்கு மாறுபடுது. குறிப்பாக எக்ஸாம்பிள் என்ன சொல்கிறாங்க, கடலோர பகுதியில் வாழக்கூடிய மக்கள் வந்து மீன்பிடி தொழிலில் ஈடுபடுவாங்க. அதே மாதிரி சமவெளிகளில் வாழக்கூடிய மக்கள் வந்து வேளாண்மை தொழிலில் ஈடுபடுறாங்க. இதே மலைப்பகுதியில் வாழக்கூடிய மக்கள் என்ன பண்ணுறாங்க, மேய்த்தல் தொழிலில் ஈடுபடுறாங்க. மலைப்பகுதியில் வந்து நிலவக்கூடிய காலநிலை எப்படி இருக்குது அப்படின்னா நம்ம குளிர்ந்த காலநிலையாக இருக்கும். அப்போ காஃபி, தேயிலை போன்ற தோட்ட பயிர்கள் வந்து உகந்த ஒரு பகுதியாக இருக்குது. அப்போ நில அமைப்பில் காணப்படக்கூடிய பன்முகத்தன்மை அந்த பகுதியில் வளரக்கூடிய தாவர விலங்கினங்களையும் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துது. இன்றைக்கி வரையாடு சொல்கிறோம், தமிழகத்தின் மாநில விலங்காக சொல்கிறோம். அந்த வரையாடு நம்ம சமவெளி பகுதியெல்லாம் வந்து இருக்குமா? மலைப்பகுதியெல்லாம் இருக்கும். அப்போ நில அமைப்பில் காணப்படக்கூடிய பன்முகத்தன்மையும் அங்கே இருக்கக்கூடிய அந்த பகுதியில் இருக்கக்கூடிய வளரும் தாவரங்கள், விலங்குகள் மீதும் தாக்கத்தை ஏற்படுத்துது அப்படிங்கிறது அந்த பாயிண்ட் சொல்லியிருக்காங்க. அடுத்தது ஒரு பகுதியின் தாவரங்கள் மற்றும் விலங்குகளின் வளம் என்பது அந்த பகுதியில் நிலவக்கூடிய இயற்கை மற்றும் காலநிலை பொறுத்து மாறுபடுகிறது. மக்களோட உணவு, உடை, தொழில் மற்றும் வாழ்க்கை தரம் போன்றவை அந்த பகுதியின் இயற்கை நிலை மற்றும் காலநிலை பெரிதும் சார்ந்துள்ளது. ஸோ இதெல்லாம் ரொம்ப வந்து அவ்வளோ டெப்த்து கிடையாது. இதெல்லாம் நம்ம படித்தாலே புரியும் அப்படிங்கிறனால தான் ஃபாஸ்ட்டாக போகிறேன். ஜஸ்ட் ஒரு டைம் வந்து அப்படியே காதில் கேட்டுக்கிட்டு வாங்க. அடுத்தது சமூக பன்முத்தன் சமூக பன்முகத்தன்மை எப்படி இருக்குது அப்படின்னா சார்ந்து வாழ்தல் மற்றும் சகவாழ்வு. அப்போ சமூகம்னா என்ன அப்படின்னா இது வந்து சமூகம் அப்படிங்கிறது எப்படி உருவாச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். சமூகம் அப்படிங்கிறது ஒரு பொது நலத்திற்கு மக்கள் இணைந்து வாழக்கூடிய இடம் அப்படின்னா அது சமூகம். அப்போ சமூகத்தோட அடிப்படை அலகு அப்படின்னா என்ன? குடும்பம். அப்போ குடும்பம்னா என்ன? ஆக்சுவலாக வந்து நமக்கு யூனிட் எயிட்டில் நம்ம குடும்பத்தை பற்றிலாம் வந்து நம்ம கொடுத்துருப்பாங்க, தமிழ் புக்கில் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ அதில் நம்ம படிக்கும்பொழுது இதெல்லாம் பயன்படும். அப்போ சமூகம் என்பது ஒரு பொது நலத்திற்காக மக்கள் இணைந்து வாழக்கூடிய ஒரு இடம்னு சொல்கிறாங்க. நமது சமுதாயம் அப்படிங்கிறது எப்படிலாம் இருக்குது? விவசாயிகள் இருக்காங்க, தொழிலாளர்கள் இருக்காங்க, கைவினை தொழில்கள் இருக்காங்க, பெற்றோர்கள், ஆசிரியர், மாணாக்கர், இப்படி பலரையும் உள்ளடக்கிய ஒரு ஒரு கூட்டணி தான் வந்து சமுதாயம். அப்போ மக்களோட மேம்பட்ட வாழ்க்கை முறைக்கு வந்து சமுதாயம் ஒன்றை ஒன்று சார்ந்து உள்ளது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ குடும்பம் சமூகத்தை பற்றி பார்க்க போகிறோம். ஒரு சமூகத்தின் அடிப்படை அலகு அப்படிங்கிறது குடும்பம் ரொம்ப முக்கியம், சரிங்களா? ஒரு நாட்டில் அடிப்படை அலகு எப்படி கிராமம் அப்படின்னு சொல்கிறோங்களோ அதே மாதிரி வந்து ஒரு சமுதாயத்தின் அடிப்படை அலகு அப்படின்னா குடும்பம். குடும்பத்தை ரெண்டு வகையாக பிரிக்கலாம். ஒன்று கூட்டு குடும்பம், இன்னொன்று தனி குடும்பம் அப்படிங்கிறது. ஸோ பல குடும்பங்கள் சேர்ந்து இணக்கமான சூழலில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றனர். மேலும் பல குடும்பங்கள் இணைந்து கிராமங்களாகவும் பல கிராமங்கள் இணைந்து நகரங்களாகவும் உருவாகிட்டு இருக்கு. அப்போ குடிநீர், உணவு, மின்சாரம், கல்வி, வீட்டு வசதி போன்ற பல தேவைகளை மக்களை வந்து ஒன்றுபடுத்தி சமூக நல்லிணக்கத்தோடு வாழ செய்கின்றது. நமது பண்பாட்டு நடைமுறைகள் அல்லது வாழ்வியல் அமைப்புகள் வேறுபட்டு இருப்பினும் அடிப்படையில் நாம் ஒருவரை ஒருவர் சார்ந்து ஒன்றாக இணைந்து வாழ்ந்து வருகிறோம் அப்படிங்கிறது இங்கே கொடுத்துருக்காங்க, சரிங்களா? சரி, ஓகே. இப்போ உங்களுக்கு தெரியுமா அப்படிங்கிற பாக்ஸில் ரொம்ப முக்கியமான ஒரு கொஸ்டின், மேகாலயாவில் உள்ள மவுசின்ரம் அப்படிங்கிறது அதிக மழை பெய்யக்கூடியது நமக்கு தெரியும். ஸோ இந்தியாவில் அதிக மழை பெய்யக்கூடிய பகுதி அப்படின்னா மவுசின்ரம் அப்படின்னு சொல்லி தெரியும். இதே ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா சிரபுஞ்சி அப்படின்னு சொல்லுவோம், சரிங்களா? இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மவுசின்ரம் அப்படிங்கிறது ஆயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஒரு சென்டிமீட்டர் வந்து மழை பொழிவு கொடுக்குது. குறைந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராஜஸ்தானில் உள்ள ஜெய்சால்மர் இருபத்தஞ்சு சென்டிமீட்டர் குறைவாக மழை பெய்யக்கூடியது. நம்ம இதெல்லாம் வந்து ஜாகிரஃபியில் காலநிலை வானிலை இரண்டாவது பாடத்தில் டீப்பாக பார்ப்போம். ஸோ ஜஸ்ட் ஒரு இது கொடுத்துருக்காங்க, உங்களுக்கு தெரியுமா, அதை மட்டும் நோட் பண்ணிங்க, அவ்வளோதான். அடுத்தது மத பன்முகத்தன்மை. அப்போ மதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இந்தியா வந்து ஒரு மதச்சார்பற்ற நாடு, அது எல்லாருக்குமே தெரியும். அப்போ மதச்சார்பற்ற நாடு அப்படின்னா என்ன அப்படின்னா நம்ம அரசியல் அமைப்பில் அடிப்படை உரிமைகள் பகுதி மூணில் நம்ம கொடுத்துருப்பாங்க. ஸோ ஆர்டிகல் இருபத்தஞ்சிலேருந்து இருபத்தெட்டு வரையும் நம்ம படிப்போம். ஸோ அப்போ இந்தியா ஒரு மதச்சார்பற்ற நாடு. அப்போ மதச்சார்பற்றது அப்படின்னா எந்த இந்திய அரசு வந்து எந்த ஒரு மதத்தையும் அரசு மதமாக அங்கீகரிக்கலை, எல்லா மதமும் சமம். அது மாதிரி எந்த ஒரு மதத்தையும் தூக்கி பிடிக்கல, எந்த ஒரு மதத்தையும் தாழ்வாகவும் நினைக்கல. அப்போ எல்லா மதமும் சமம் அப்படின்னு சொல்கிறது. இதே மதச்சார்புள்ள நாடு அப்படின்னா அந்த மதத்தை பேஸ் பண்ணி தான் இருக்கும். அதாவது எடுத்துக்காட்டு அப்படின்னா பாகிஸ்தான், வாடிகன், இதெல்லாம் வாட்டிகன் இதெல்லாம் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதெல்லாம் நம்ம படிப்போம். இந்தியா வந்து பல மதங்களின் தாயாகவும் பல மதங்களின் புகலிடமாகவும் விளங்குது. ஓகேவா? அடுத்தது இந்து மதம், இஸ்லாம் மதம், கிறிஸ்துவ மதம், சீக்கிய மதம், புத்தம், சமணம், இப்படி பல்வேறு மதங்கள் வந்து இந்தியாவில் தழைத்தோங்கி இருக்குன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி பல்வேறு விழாக்கள் வந்து தாயாக நம்ம இந்திய நாடு இருக்குது. இந்தியா ஒரு உயர்ந்த பாரம்பரியமிக்க கலாச்சார நாடு என்பதை வந்து பறைசாற்றுகிறது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க.
அடுத்தது மொழிசார் பன்முகத்தன்மை ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்தியாவில் ரெண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி, சரிங்களா, நம்ம ரெண்டாயிரத்தி பதினொன்றின் மக்கள் தொகை கணக்கெடுப்பு நூற்றி இருபத்தோரு கோடி மக்கள் இருந்தாங்க அப்படி தான் நம்ம படிச்சிருப்போம். ஸோ ரெண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்படி படி வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா வந்து நூற்றி இருபத்தி ரெண்டு முக்கிய மொழிகளையும் ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூத்தொம்பது பிற மொழிகளையும் கொண்டிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி இந்தோ ஆரியன், திராவிடன், ஆஸ்ட்ரோ ஆஸ்டிக், சீன திபெத்தியன் ஆகிய நான்கு முக்கிய மொழி குடும்பம் நம்ம தமிழ்லேயே படிப்போம், ஒன்பதாம் வகுப்பு புத்தகத்திலே படிப்போம். ஸோ குடும்பங்கள் இருக்குது. அதில் தமிழ் மொழியானது மிக பழமையான திராவிட மொழிகளில் ஒன்று அப்படின்னு சொல்லி படிச்சிருக்கோம், சரிங்களா. ஸோ இந்தியாவில் பேசப்படும் முதல் ஐந்து மொழிகள் ரெண்டாயிரத்தி பதினொன்றின் கணக்கின்படி வந்து நம்ம என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஏன்னா ஆறாம் வகுப்பில் இருக்கக்கூடிய புத்தகத்தில் இந்த ஒரு கொஸ்டின்ஸ் ரொம்ப முக்கியமானது. ஒருவேளை வந்து பொறுத்தையில் கூட கேட்கலாம். ஸோ வந்து மொழி என்னென்ன மொழி, ஐந்து மொழிகள் கொடுத்துருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்று கணக்கின்படி இந்தியாவில் அதிக சதவீதம், மொத்த மக்கள் தொகையில் அதிக சதவீதம் எங்கே பேசுகிறாங்க, அதாவது எவ்வளோ மொழி பேசுகிறாங்க, எந்த மொழி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஹிந்தி தான் வந்து அதிகமாக பேசுகிறாங்க, நாற்பத்தி மூணு ஆறு நாற்பத்தி மூணு புள்ளி ஆறு மூணு சதவீதம். ஸோ நாற்பத்தி மூணு ரவுண்டாக படிச்சிங்க, நாற்பத்தி மூணு சதவீதம். வங்காளம் அப்படிங்கிறது எட்டு புள்ளி மூணு ஜீரோ எட்டு சதவீதம். தெலுங்கு அப்படின்னா ஆறு சதவீதம், மராத்தி அப்படின்னா ஏழு சதவீதம், தமிழ் அப்படின்னா அஞ்சு. அப்படியே பாருங்கள், அஞ்சு ஆறு ஏழு எட்டு இப்படி வருது. ஸோ நம்ம தமிழ் அப்படின்னா ஐந்து, ஓகேவா, தமிழ் அப்படிங்கிறது ஐந்து, தெலுங்கு அப்படின்னா ஆறு, ஓகேவா. அதுக்கு அப்படி அப்படியே போயிடுங்க. தமிழ், தமிழுக்கு மேலே தெலுங்கு இருக்குது, அதுக்கப்புறம் இந்த சைடு வங்காளம் இருக்குது, வடக்கு சைடு ஹிந்தி அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. ஸோ இந்த டேட்டா நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அப்போ ஹிந்தி வந்து நாற்பத்தி மூன்று சதவீதம், வங்காளம் அப்படிங்கிறது எட்டு சதவீதம், தெலுங்கு ஆறு சதவீதம், மராத்தி அப்படின்னா ஏழு சதவீதம், தமிழ் அப்படின்னா ஐந்து சதவீதம். அதாவது நான் ரவுண்டாக சொல்கிறேன். ஸோ கொஸ்டின்ஸ் வந்து அந்த அளவுக்கு வந்து ரொம்ப டெப்த்தாக அஞ்சு புள்ளி எட்டு ஒன்பது, அஞ்சு புள்ளி ஒன்பது ஆறு இப்படிலாம் பிரிக்க மாட்டாங்க. மேக்ஸிமம் இந்த மாதிரி தான் கொடுப்பாங்க. இருந்தாலும் அதை படிச்சிங்க, நிறைய பேர் படிக்காமல் போகிறீங்க. சரி, ஓகே. அடுத்தது வரலாற்று ரீதியாக இந்தியாவிற்கு வணிகம் செய்வதற்காக வருகை புரிந்த போர்ச்சுகீசியர்கள், டச்சுக்காரர்கள், ஆங்கிலேயர்கள், டேனியர்கள், பிரெஞ்சுக்காரர்கள் ஆகியோர் இந்தியாவிலேயே தங்கி இருந்ததால் மக்களின் மொழி மற்றும் பண்பாடு மீது மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தினது அப்படிங்கிறது படிக்கிறோம். ஸோ நமக்கு வந்து ஐரோப்பியர்கள் வருகை அப்படிங்கிறது நம்ம குரூப் ஃபோர் சிலபஸில் இல்லை, குரூப் டூ ப்ரிலிம் சிலபஸ்லையும் கிடையாது. நம்ம மெயின்ஸில் கொஞ்சம் படிக்கணும், ஆனால் தமிழ்நாட்டு அளவு தான் படிக்கணும். ஸோ ஜஸ்ட் இதெல்லாம் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கலாம். முத முதல்ல வந்து ஐரோப்பியர்கள் வந்து போர்ச்சுகீசியர் தான் வந்தாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியும். வாஸ்கோட காமா படிப்போம், ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூத்தெட்டில் வந்திருப்பாரு. ஸோ அதெல்லாம் நம்ம படிப்போம். சரி, ஓகே. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் இந்தியா சுதந்திரம் பெறுவதற்கு முன்னர் ஏறத்தாழ முந்நூறு ஆண்டுகள் ஆங்கிலேயரோட ஆட்சி தான் இருந்துச்சு. இதன் காரணமாக இந்தியாவில் ஆங்கிலம் ஒரு முக்கிய மொழியாக எழுச்சி பெற்று பள்ளி கல்லூரிகளில் பயிற்று மொழியாகவும் அலுவலக மொழியாகவும் அன்றாட வாழ்வியலில் ஆங்கிலம் பெருமளவு பயன்படுத்தப்பட்டது. அப்போ நம்ம படிப்போம் பட்டய சட்டம் ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ஐந்து அப்படிங்கிறது படிப்போம், ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ வில்லியம் பெண்டிங் பிரபு காலத்தில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா பட்டய சட்டம் முப்பத்தி மூணு, ஆக்சுவலாக முப்பத்தி அஞ்சு மார்ச் மாதம் பதினேழாம் தேதி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து அலுவலக மொழியாக வந்து ஆங்கில மொழி அப்படிங்கிறது வந்து கொண்டு வந்திருப்பாங்க. ஸோ அதெல்லாம் நம்ம படிப்போம். ஓகே, இந்திய அரசியலமைப்பு சட்டங்களுக்கு சாரி அரசியலமைப்பு உங்களுக்கு சட்டத்தின் அதாவது நம்ம கொடுத்துருக்காங்க எட்டாவது அட்டவணையின்படி வந்து இருபத்தி ரெண்டு மொழிகள் அலுவலக மொழியாக அங்கீகரிக்கப்பட்டிருக்கு. ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கொஸ்டின்ஸ். ஸோ வந்து இந்திய அரசியலமைப்பில் எத்தனாவது அட்டவணை மொழியை பற்றி பேசியிருக்கு அப்படின்னா எட்டாவது அட்டவணை. எத்தனை மொழிகள் இருக்குன்னா இருபத்தி ரெண்டு மொழிகள் இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு ஸ்கூல் புக்கில் இருக்கக்கூடிய அந்த ஆறாம் வகுப்புல இருக்கக்கூடிய டேட்டா சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் இப்போ கரண்டில் எத்தனை மொழிகள் இருக்குது, மொத்தம் பதினோரு மொழிகள் செம்மொழியாக இருக்குது. அப்போ வந்து ப நம்மளோட ஆறாம் வகுப்பு புத்தகத்தில் இருக்கக்கூடியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு மொழிகள் கொடுத்துருப்பாங்க. ஓகேவா? ஸோ ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு, ரெண்டாயிரத்தி நாலு நமக்கு தெரியும், டிசம்பர் இருபத்தாறு சுனாமி வந்த வருடம். அந்த ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு இந்திய அரசால் வந்து முதல் முதலாக செம்மொழி அப்படின்னு சொல்லி எந்த மொழி அறிவிக்கப்பட்டது அப்படின்னா தமிழ் மொழி தான் அறிவிக்கப்பட்டது. அதன் பிறகு வந்து நமக்கு சில மொழிகள் அறிவிச்சிட்டாங்க. அந்த ஆண்டு படிச்சுட்டு இப்போ கரண்ட்டில் அறிவித்த மொழிகளும் சேர்த்து படிச்சுக்கணும். அப்போ நம்ம ஸ்கூல் புக்கில் இருக்கக்கூடியது என்ன? தமிழ் ரெண்டாயிரத்தி நாலு, சமஸ்கிருதம் ரெண்டாயிரத்தி அஞ்சு, தெலுங்கு மற்றும் கன்னடம், தெலுங்கும் கன்னடம் ரெண்டாயிரத்தி எட்டில் செம்மொழி அறிவிச்சாங்க. மலையாளம் ரெண்டாயிரத்தி பதிமூணு, ஒரியா அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி பதினாறு. இப்போ நம்ம கரண்ட் அப்டேட் படிச்சுக்கலாம். ஸோ புக்கு வச்சுருக்கவங்க அதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க, ஏன்னா இதுதான் நமக்கு கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. அப்போ இந்தியாவில் வந்து மொத்தம் எத்தனை மொழிகள் செம்மொழியாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினோரு மொழிகள் இருக்குது. ஸோ இதில் முதல் மொழி அப்படின்னா நம்ம ரெண்டாயிரத்தி நாலில் தமிழ் அப்படின்னு தெரியும். ஸோ இது இல்லாமல் சமஸ்கிருதம், தெலுங்கு, கன்னடம், மலையாளம், ஒடியா இதெல்லாம் படிச்சிட்டோம். மராத்தி, சாரி இதை தாண்டி வந்து மராத்தி, வங்காளம், பாலி, பிராகிருதம், அசாமியா இதெல்லாம் வந்து இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பண்ண மொழிகள். ஸோ அந்த ரெண்டாயிரத்தி நாலில் தான் வந்து முதல் முதல்ல தமிழ் வந்து செம்மொழியாக அந்தஸ்து வழங்கப்பட்டது. ஸோ அதிலிருந்து படிக்கலாம். தமிழ் வந்து ரெண்டாயிரத்தி நாலு, சமஸ்கிருதம் ரெண்டாயிரத்தி அஞ்சு, தெலுங்கு ரெண்டாயிரத்தி எட்டு, கன்னடம் ரெண்டாயிரத்தி எட்டு, மலையாளம் ரெண்டாயிரத்தி பதிமூணு, ஒடியா ரெண்டாயிரத்தி பதினாலு. ஸோ இதுவரையும் தான் நம்ம வந்து படிச்சிருப்போம். இதை தாண்டி அடுத்த ஒரு ஒரு ஐந்து மொழிகள் அப்படின்னு சேர்த்து பார்த்தீங்கன்னா பதினோரு மொழிகள் ரொம்ப முக்கியம். ஸோ மராத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, வங்காளம், பாலி, பிராகிருதம், அசாமியம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு ஐந்து மொழிகள் சேர்த்து மொத்தம் ஆறு ப்ளஸ் ஐந்து பதினோரு மொழிகள் வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது செம்மொழி பட்டியலில் இருக்குது. ஸோ செம்மொழி அங்கீகரிச்சிருக்காங்க. இது கரண்ட் அப்டேட்டு, இதை நோட் பண்ணி வச்சுங்க. அடுத்தது பண்பாட்டு பன்முகத்தன்மை. பண்பாடு என்ற சொல், ஸோ பண்படு அப்படிங்கிற வார்த்தையிலேருந்து வரப்பட்டது, வேர்ச்சொல்லேருந்து வரப்பட்டது அப்படிலாம் நம்ம படிச்சிருப்போம், சரிங்களா? ஸோ அதெல்லாம் லெவன்த் எத்திக்ஸில் இருக்கும். ஸோ பண்பாடு என்ற சொல்லானது மக்களோட மொழி, உடை, உணவு முறை, மதம், சமூக பழக்க வழக்கங்கள், இசை, கலை, கட்டிடக்கலையின் பாரம்பரியத்தை குறிக்கிறது. ஒரு குறிப்பிட்ட மக்களின் பண்பாடு அவர்களின் சமூக நடத்தையிலும் சமூக தொடர்பிலும் வெளிப்படுத்துகிறது. மேலும் இவை ஒரு குழுவிற்கு மட்டுமே தனித்தான அடையாளங்களை ஆகும். அது நமக்கு தெரியும். பண்பாடு அப்படிங்கிறது ஒவ்வொரு இனத்துலேயும் ஒவ்வொரு மக்கள்கிட்டையும் ஒவ்வொரு பண்பாடு இருக்கும் அப்படின்னு நம்ம படிப்போம்ல. தமிழ் தமிழ் பண்பாடு, தமிழர் பண்பாடு அப்படின்னு சொல்லி படிக்கிறோம். அந்த மாதிரி சொல்கிறாங்க. அப்போ ஒரு குழுவிற்கு மட்டுமே தனித்தான ஒரு அடையாளமாக பண்பாடு இருக்குது. கலை மற்றும் கட்டிடக்கலை என்பது ஒவ்வொரு சமுதாயத்திலும் ஒருங்கிணைந்த அங்கம். ஒரு சமுதாயத்தில் மரபு மற்றும் பண்பாட்டின் ஒரு பகுதியாக கலை வளர்ந்து வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. இந்தியாவில் இருபத்தெட்டு மாநிலங்கள் இருக்குது, எட்டு யூனியன் பிரதேசம் இருக்குது. நம்ம ஆறாம் வகுப்பு புக்கு டவுன்லோட் பண்ணி பார்த்தீங்கன்னா அதில் ஒம்போதுன்னு இருக்கும். ஸோ இப்போ அப்டேட்டில் நமக்கு எட்டு தான் இருக்குது, சரிங்களா? அதெல்லாம் மாற்றிங்க. ஒவ்வொரு மாநிலமும் அவற்றுக்கான உயர்ந்த மரபையும் நுண்ணிய கலை வெளிப்பாட்டு வடிவங்களையும் பெற்றிருக்கும் அப்படின்னு தெரியும். இந்திய தொல்லியல் துறை இதுவரை கண்டுபிடித்த கல்வெட்டுகளில் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது அறுபது சதவீதம் தமிழ்நாட்டிலிருந்து கண்டுபிடிக்கப்பட்டிருக்காங்க. ஓகேவா? அதுலேயும் பெரும்பான்மையானவை தமிழ் மொழியிலே எழுதப்பட்டிருக்கு. அப்போ இந்த டேட்டா ரொம்ப ரொம்ப முக்கியமானது, இதை நோட் பண்ணி வச்சிங்க. அப்போ இந்திய தொல்லியல் இந்திய தொல்லியல் துறை இதுவரை கண்டுபிடித்த கல்வெட்டு சான்றுகளில் அறுபது சதவீதம் தமிழ்நாட்டிலிருந்து கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அதுலேயும் பெரும்பான்மையானது எதில் இருக்குது அப்படின்னா தமிழ் மொழியில் எழுதப்பட்டிருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். இந்தியாவில் புகழ்பெற்ற நடனங்கள் மற்றும் இசைகள் நடனங்கள் மற்றும் இசைகள் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுலேருந்து நம்ம கொஸ்டின்ஸ் வந்து குரூப் ஃபோரில் கேட்டுகிட்டே இருப்பாங்க.
பண்டைய காலங்களில் நடனம் என்பது வழிபாடு மற்றும் கொண்டாட்டத்திற்கான ஒரு வழியாகவும் மகிழ்ச்சி மற்றும் நன்றியை வெளிப்படுத்துவதற்கான பாவனையாகவும் கருதப்படுகிறது. இந்திய நடனங்கள் மூலம் நமது உயர்ந்த பண்பாடு வெளிப்படுகிறது அப்படிங்கிறத படிக்கலாம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மேப் கொடுத்துருப்பாங்க, இதுலேயும் படிச்சுக்கிட்டு ப்ளஸ் வந்து ஒரு பாக்ஸ் டேட்டா அட்டவணையில் கொடுத்துருப்பாங்க, அதையும் படிச்சுக்கலாம். வட இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா கதக். அப்போ வந்து நல்லா வடை சுடுறாயா அப்படின்னு சொல்லுவோம்ல, அப்படின்னா கதை கதை விட்றாயா, நல்லா கதை விட்றான் அப்படின்னா போச்சுங்க. கதக் அப்படின்னா வட இந்தியா. கதகளி அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும், கேரளா, ரெண்டையும் குழப்பிக்கூடாது. அடுத்து வந்து சத்ரியா அப்படின்னா அசாம், சத்ரியா அப்படின்னா அசாம். மணிப்பூர் அப்படின்னா மணிப்புரி, அதாவது மணிப்புரி அப்படிங்கிற ஒரு நடனம் எங்கே இருக்குது? மணிப்பூரில். அடுத்தது ஒடிசி அப்படிங்கிற நடனம் ஒடிசா, இந்த பேர்லேயே அதனால ஈஸி. அடுத்தது ஆந்திர பிரதேசத்தில் என்னென்னா குச்சிப்புடி. ஸோ வந்து ரொம்ப ஆத்திரமாக இருக்கார் சார், வந்து ஆத்திரமாக இருக்கார், குச்சியை வச்சு கையில் வச்சிருக்காரு, ரொம்ப ஆத்திரமாக இருக்கார் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. தமிழ்நாடு நமக்கு தெரியும், பரதநாட்டியம் தெரியும். அடுத்து கேரளம் அப்படின்னா கதகளி தெரியும். அடுத்து கர்நாடகம் அப்படின்னு பார்க்கும்போது யக்ஷகானம் அப்படிங்கிறது ஞாபகம் வச்சுங்க. ஸோ சில வார்த்தைகள் மட்டும்தான் நமக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ வட இந்தியானா கதை, அசாம் அப்படின்னா சத்ரியா, மணிப்பூரில் மணிப்புரி, ஒடிசாவில் ஒடிசி, ஆந்திர பிரதேசத்தில் வந்து பார்த்தீங்கன்னா குச்சிப்புடி, தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பரதநாட்டியம், கேரளாவில் வந்து கதகளி, கர்நாடகம் வந்து யக்ஷகானம் அப்படிங்கிற சொல்கிற நடனங்கள் இங்கே இருக்குது. இது இல்லாமல் பாக்ஸ் டேட்டாலாம் கொடுத்துருப்பாங்க, இதையும் படிச்சுக்கணும். பின்னாடி நம்ம வந்து ஒவ்வொரு மாநிலத்திலையும் இருக்கக்கூடிய முக்கியமான நடனங்களை நம்ம கொடுப்போம். ஸோ புக்ஸில் உள்ளதை மட்டும் நம்ம இப்போ பார்க்கலாம். தமிழ்நாட்டில் வந்து கரகாட்டம், ஒயிலாட்டம், கும்மி, தெருக்கூத்து, பொம்மலாட்டம், புலியாட்டம், கோலாட்டம், தப்பாட்டம், இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டிற்குரிய புகழ்பெற்ற நடனங்கள். அடுத்து கேரளம் அப்படின்னா தெய்யம், மோகினி ஆட்டம் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுங்க. பஞ்சாப் அப்படின்னா பாங்க்ரா அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. குஜராத் அப்படின்னா கார்பா தாண்டியா. அப்போ ரொம்ப குஜாலாக இருந்தான் அப்படின்னா ஒரு தாண்டி தாண்டி ஓடுவான்ல, நல்லா நல்லா ஜாலியாக இருக்கான் அப்படின்னு, காரை பார்த்துட்டு தாண்டி தாண்டி ஓடுறான் அப்படி கூட ஞாபகம் வச்சுக்கலாம். ராஜஸ்தான் அப்படின்னா கல்பேலியா கூமர் அப்படின்னு சொல்லக்கூடியது. உத்தரப்பிரதேசத்தில் வந்து ராசலீலா அப்படின்னு சொல்லக்கூடியது. உத்தரகாண்டில் வந்து சோலியா, அசாம் வந்து பிஹு. ஸோ இதெல்லாம் வந்து பின்னாடி நம்ம ஷார்ட் கோடோட சொல்லுவோம். இப்போக்கி அதாவது ஷார்ட்ஸில் போடலாம். இப்போக்கி ஜஸ்ட் ஒரு ரீட் பண்ணிங்க, ஓகே இதெல்லாம் இருக்குது, ஆறாம் வகுப்பு புத்தகத்துலேயும் இதெல்லாம் இருக்குது. நம்ம இதெல்லாம் படிக்காமல் நம்ம ஸ்கூல் ஸ்கூல் புக்கில் இதெல்லாம் படிக்காமல் நம்ம வந்து எக்ஸாம் போயிருப்போம் சில பேர், அவங்களுக்காக தான். ஸோ அப்போ ஒவ்வொரு மாநிலத்திற்கும் நமக்கு புகழ்பெற்ற நடனங்கள் படிக்கணும். ஸோ வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து மாவட்ட மாநிலங்களுக்கும் இருபத்தெட்டு மாநிலங்களுக்கும் நம்ம வந்து கண்டிப்பாக நடனங்கள் படித்து தான் ஆகணும். அதுலேருந்து கொஸ்டின்ஸ் வந்து கேட்டுட்டு தான் இருக்காங்க. ஸோ கடந்த ஒரு ரெண்டு வருஷமாக தான் கேட்கல, அதுக்கு முன்னாடி உள்ள கொஸ்டின்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா கேட்டிருப்பாங்க. அடுத்து வேற்றுமையில் ஒற்றுமை அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்தியா வந்து பன்முகத்தன்மை நிறைந்த நாடாக இருப்பினும் நாட்டுப்பற்று என்ற உணர்வால் நாம் அனைவரும் ஒன்று ஒன்றுபட்டுள்ளோம். நம் நாட்டின் சின்னங்களான தேசிய கொடி, தேசிய கீதம் ஆகியவை நமது தாய்நாட்டையும் அதற்காக நாம் ஒன்றுபட்டிருக்க வேண்டியதன் முக்கியத்துவத்தையும் நமக்கு நினைவூட்டிக் கொண்டே இருக்கின்றது. சுதந்திர தினம், குடியரசு தினம், காந்தி ஜெயந்தி போன்ற நாட்கள் தேசிய விழாக்களாக நம் நாடு முழுவதும் கொண்டாடப்படுகிறது. இவையே நாம் அனைவரும் ஒரே நாட்டினர் என்ற உணர்வையும் நாம் நாட்டுப்பற்றினையும் உயிர்ப்பிக்க செய்து கொண்டிருக்கிறதுன்னு சொல்கிறாங்க. ஸோ லாஸ்ட்டில் ரெண்டு முக்கியமான டேட்டா இருக்குது. இது கொஸ்டின்ஸ் வந்து நமக்கு கண்டிப்பாக கேட்பாங்க. சுதந்திர இந்தியா வேற்றுமையில் ஒற்றுமை நாடாக விளங்குகிறது. இந்தியாவின் இச்சொற்றர், அதாவது ஆக்சுவலாக வந்து இந்த வேற்றுமையில் ஒற்றுமை அப்படிங்கிற சொற்றொடர் தான் ரொம்ப முக்கியம். நம்ம நாட்டோட முதல் பிரதமராக இருந்த ஜவஹர்லால் நேருவோட டிஸ்கவரி ஆஃப் இந்தியா அப்படிங்கிற நூலில் இடம்பெற்றிருக்கு. இது கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. அடுத்தது ஆல்ரெடி கேட்ட கொஸ்டின்ஸ் தான். இந்தியாவில் வந்து பல்வேறு இன மக்கள் காணப்படுவதால் இந்தியாவை இனங்களின் அருங்காட்சியகம் என்று வர்ணித்தவர் யார் அப்படின்னு கேட்டால் வி ஏ ஸ்மித் அப்படிங்கிறவர் தான். ஸோ இது ஆல்ரெடி நமக்கு கேட்டிருக்காங்க, எக்ஸாமில் கேட்டிருக்க கேட்டிருக்காங்க. இந்த பாக்ஸ் டேட்டாவும் இந்த டேட்டாவும் படிச்சிங்க. ஸோ இந்த ஆறாம் வகுப்பு புத்தகம் அப்படிங்கிறது ரொம்ப எளிமையான புத்தகம். ஸோ நான் வந்து ஸ்கிப் பண்ணாமல் எல்லா பாயிண்ட்ஸுமே சொல்லியிருக்கேன். ஸோ ஃப்ரீ டைமில் கொஞ்சம் படிக்கும்போது போர் அடிக்கும்போது அந்த மாதிரி டைமில் இந்த வீடியோ பாருங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அடுத்தடுத்த வீடியோவில் வந்து polity சிக்ஸ் டு டென்த் வரையும் நம்ம வந்து அப்டேட் பண்ணுறோம். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.